முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருக்கக்கூடிய கூலி திரைப்படத்தை பற்றி பேசுகிறேன். நான் எந்த ரசிகரும் கிடையாது, எந்த நடிகரையும் எனக்கு பிடிக்காது. சினிமான்றது பொழுதுபோக்கு, அதை முதலே சொல்லிடுறேன். கூலி திரைப்படம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் தான். ஒரு லேபர், அந்த லேபருக்கு ஒரு லீடரு, தவறான பொருட்களை கடத்துறதுக்கு ஒரு ஓனரு, அதை கடத்தினதால இவங்க தண்டனை இவங்களுக்கு. அதனால் இவங்களை வந்து கடல்லையோ அல்லது வெளிநாட்டிலேயோ வச்சு கொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு 16-17 பேர் தப்பி வர்றாங்க. அவங்க அந்த வம்சத்தை அழிக்கிறாங்க. இது ஒரு ஷார்ட் ஃபிலிம். சரியான ஒரு இயக்குனராக இருந்தால் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ஷார்ட் ஃபிலிமை முடிச்சிடலாம். இந்த கூலி படத்தில் பயங்கரமான சவுண்டு, சண்டை, வெட்டு, குத்து, கொலை இவ்வளோதான் நடந்துட்டுருக்கு. இந்த கூலி படத்தோட கதைன்னா, இப்போ நம்மளை மாதிரி திரைத்துறையில் இருக்கிறவங்க அப்படின்னா போய் 10 நிமிஷம் உட்காந்தா இதோட கதை தெரிஞ்சு போயிடும். இதுக்காக இவ்வளவு கோடிகளை செலவு பண்ணி இந்த படத்தை ஏன் எடுத்தாங்க அப்படின்றது மிக வேதனையான ஒரு விஷயந்தான். இந்த கூலி படத்தில் முக்கியமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தா, படபடபடன்னு ரஜினிகாந்த் வந்து எல்லாரையும் குத்துறாரு, வெட்டுறாரு. அப்புறம் இந்த மேன்ஷனில் வந்து சாராயத்தை எல்லாத்தையும் ஊற்றி ஒரு தபராவிலேருந்து கவுத்து கீழே கொட்டுறாரு. நான் குடிக்கிறது இல்லை, ஒரு வாட்டி சொன்னால் சொன்னது தான் அப்படின்னு ஒரு சீனை வச்சுருக்காங்க. அப்புறமா 30 வருஷம் கழித்து சம்மந்தமே இல்லாமல் வில்லனாக, அவரை வில்லனாக பார்க்கும்போது நாகார்ஜுன் வந்து இந்தியன் சூப்பர் ஸ்டார், தெலுங்கில் ஒரு பெரிய ஸ்டாராக இருந்தாலும் அவரை வில்லனாக பார்க்கும்போது காமெடி தாங்க வருது, சிரிப்பு தான் வருது. அவரை பார்க்கும்போது எங்களுக்கு பயம் வச்சுமோ வரல மக்கா. அந்த அளவுக்கு அவரை வில்லனாக போட்டு அவரை காமெடி பண்ணி அவர் குடிக்க சொன்ன இவர் ஒரு பாட்டில் அப்படியே ஊற்றி ஊற்றி குடிக்கிறாரு. அதெல்லாம் நாங்கள் சகிச்சுக்கிட்டு போயிட்டோம். ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிணத்தை எரிக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டு. எலக்ட்ரிக் சேரில் உட்கார வச்சு சத்யராஜ் மாதிரி இவர் ரஜினிகாந்த் எரிக்கிறார். அந்த இடத்துல கமலஹாசனோட பொண்ணு சுருதிஹாசன் போய் அதில் நிற்கிறாங்க. எந்த இடத்துல ஒரு பணத்தை இழுத்து ஒரு பெண் பிள்ளைங்க போட்டு அந்த அளவுக்கு தைரியமானு எரிப்பாங்க, அதை நீங்கள் நோட் பண்ணணும். அது தமிழ்நாட்டுக்கு சாத்தியமில்லை, இந்தியாவுக்கே சாத்தியமில்லாத ஒன்றுன்னு நான் சொல்லுவேன். அடுத்த விஷயமா பார்த்தீங்கன்னா, இங்கே ரஜினிகாந்தை வந்து ஒருத்தர் கோடாரியை வச்சு அப்படியே முத்துக்குள்ள அப்படியே சொருகிறாரு. அந்த கோடாரி அப்படியே நிற்கிது, அப்படியே எந்திரிச்சு கம்பீரமாக நின்றுக்கிட்டு அதை அப்படியே உருவி தூக்கி போட்டுட்டு கடைசி வரைக்கும் படம் முடிகிற வரைக்கும் அவர் ஃபைட் பண்ணியிருக்காரு. கோடாலியால் வெட்டப்பட்ட ரஜினிகாந்த் சாவலை, ரத்தத்தை காட்டலை, ரத்தம் சிந்தலை. ஆனால் அவரால் கச கசகன்னு போடப்பட்டவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோட மகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மகளை யாரு கடைசி வரைக்கும் சொல்லலை, கூலி நம்பரை சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் இந்த திரைப்படம் என்னமோ கமர்ஷியலில் ரஜினி மேலே இருக்கக்கூடிய ஒரு விருப்பத்தில் 4 பேர் சும்மா போய் வந்து போகலாம். ஆனால் சத்தியமாக அது திரைப்படம் இல்லை. இந்த திரைப்பட இயக்குனர் இன்னும் நிறைய திரைப்படத்துக்கு பயிற்சி எடுக்கணும்ன்றதான் எங்களுடைய கருத்து. மீண்டும் இன்னொரு திரைப்படத்தில் சந்திப்போம். அது ஒரு நன்றி கூடி வணக்கம். நன்றி, வணக்கம்.